Hello everyone, நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் உங்களுடைய ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து, உங்களுடைய தேவதைகள் கிட்டேருந்து என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ஒரு இன்டிடியூ ரீடிங்காக டக்குன்னு பார்த்துடலாம். Number one and number two, இந்த ரெண்டு நம்பரில் உங்களுக்கு என்ன நம்பர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே கனெக்ட் ஆகிக்கோங்க. உங்கள் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்பர் ஒன் நினச்ச உங்களுக்கான ரீடிங்ஸ் என்ன வருது, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யார் வரா, உங்களுக்கான தேவதையா, இந்த ஸ்பெஷல் மெசேஜில் உங்கள் ஏஞ்சல் உங்களுக்கு சொல்லக்கூடிய பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சிடலாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கான ரீடிங் நம்ம பார்க்குறோம். ஸோ இது கனெக்ட் ஆகலைன்னா பார்க்க வேண்டாம், கனெக்ட் ஆகுறவங்க மட்டும் பாருங்கள். கனெக்ட் ஆகலைன்னா கட்டாயம் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா மட்டும் பாருங்கள். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான செக்கி ஸ்பெஷல் மெசேஜாக, ஒரு சூப்பர் மெசேஜாக உங்கள் ஏஞ்சல், உங்கள் தேவதைகள் உங்களுக்காக தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Beauty, imagination, mercy, curiosity, positive. உங்களுக்கு இந்த வருடம், இந்த வருடத்தின் தொடக்கமே ரொம்ப அழகாக பாசிட்டிவாக நடக்க போகுது. க்யூரியஸாக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆர்வத்தோடையே இருங்க. ஏதாவது ஒன்று நல்லதாக நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டியோடையே இருங்க. இமேஜினேஷன், ஒரு உங்கள் வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக்கோங்க. இமேஜின் பண்ணும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இமேஜின் பண்ணுங்க. உங்களுக்கான வாழ்க்கையை விஷுவலைஸ் பண்ணுங்க. The angels are invite you to use the power of your creative imagine, imagination to expand your horizons and picture the life or life you want. So உங்கள் வாழ்க்கையை நீங்களே வந்து க்ரியேட் பண்ணுங்க. இமேஜினேஷன் சொல்லும் பொழுது நம்ம கற்பனை பண்ணுறதெல்லாம் வாழ்க்கையில் நடந்துருமா அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக கேட்காதீங்க. உங்கள் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி தான் இருக்கணும், எனக்கு கடன் இல்லாமல் இருக்கணும், நோயிலிருந்து நான் விடுபடணும், எனக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணுங்க. ரெசல்யூஷன் எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதில் இமேஜின் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைச்ச மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, கட்டாயம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பியூட்டி அப்படின்றது இன்னர் உள்ளே இருக்க உங்கள் பியூட்டியை இன்னும் அழகாக்கிக்கோங்க. உங்கள் உள்ளுணர்வை இன்னும் அழகாக்கிக்கோங்க. Surrender yourself, surround yourself with the things and people with a beautiful vibration for We are influenced by that with is which is around us. So உங்களுடைய சுற்றி இருக்க மனுஷங்களையும் அழகான மனுஷங்களாக மாற்றிக்கோங்க. அதாவது ஏதோ ஒரு டாக்ஸிக் பீப்புள் கூட இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அந்த டாக்ஸிட்டி டாக்ஸிசிட்டிலாம் போய் அழகான மனிதர்களாக மாற்றிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக மூமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணுங்க. உங்கள் மனசையும் ரொம்ப ச ஹாப்பியாக வச்சுக்கோங்க. The outer world is reflect of your inner world. So இந்த அவுட்டர் வேர்ல்டையும் ரொம்ப அழகானதாக மாற்றிக்கோங்க. மர்சி, கருணையோடு இந்த வாழ்க்கையை அனுபவிங்க. கருணையோடு இருங்க, எல்லோர்கிட்டையும் அன்போடு இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ அடுத்ததாக க்யூரியஸ். வாழ்க்கையில் curious keeps you alive. So எது இருந்தாலும் ஒரு க்யூரியஸோடு இருங்க. புதுசாக என்ன இருக்க போகுது, புதுசாக என்ன வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு அந்த க்யூரியஸை ஒரு க்யூரியஸோடு இருக்கும்பொழுது தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியும், எல்லாத்தையும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும். Be be curious always. அப்புறமா பாசிட்டிவிட்டி. லைஃப்பில் எது நடந்தாலும் பரவாயில்ல, I am positive and strong அப்படின்ற அந்த அஃபர்மேஷன்ஸை உங்கள் மை உங்கள் மைண்டில் எப்பயுமே சொல்லிகிட்டே இருங்க. I am positive and strong. Your positivity will make you feel happy, healthy and fulfilled. So உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாசிட்டிவாக எடுத்து போ எடுத்துகிட்டு போங்க. இந்த அஃபர்மேஷன்ஸை மறந்துடாதீங்க. I am positive and strong. உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ கட்டாயம் இந்த பாசிட்டிவிட்டியோட உங்களுடைய லைஃப்பை அப்படியே அழகாக கொண்டு போங்க. இந்த ஸ்பெஷல் மெசேஜில் உங்கள் ஏஞ்சல்ஸ் உங்களுக்காக தரக்கூடிய கைடன்ஸை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. வாழ்க்கையை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்க, அழகாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசையும் உங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை அழகாக வச்சுக்கோங்க. கருணையோடு இருங்க. கியூரியஸ் கியூரியாசிட்டி, ஒரு க்யூரியஸ்னால் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆர்வத்தோட வாழ்க்கையை அணுகுங்க. ஒரு ஆர்வம் இல்லாமல் போச்சுன்னா, ஒரே மாதிரி மொனோட்டமஸாக போச்சுன்னா லைஃபு ரொம்ப நல்லாவே இருக்காது. பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஏஞ்சல் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய கிளியரன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ கிளியரன்ஸாக நம்மளுக்கு வ வரக்கூடியது பர்பஸ். ஓகே, பர்பஸ்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க லைஃப்பை. இந்த லைஃப் பர்பஸ்ன்றது நிறைய பேருக்கு என்னன்னு கூட தெரியாமல் இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணி இதுதான் என்னுடைய லைஃப் பர்பஸ், இதுக்காக தான் இந்த ஜென்மத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்ற அந்த லைஃப் பர்பஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஞ்சல் எஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. லுக்கிங் ஃபார் எ சைன். ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. எல்லாத்திற்கும் முன்னாடி கெட் மோர் இன்ஃபர்மேஷன், ஒரு நல்ல பெரிய நம்பர் டூ நினச்சவங்களுக்கான ரீடிங் என்ன வருது, என்ன மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ் வருது, உங்கள் ஏஞ்சல் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் மெசேஜில் உங்களுக்கான ஏஞ்சலாக யாருனா வராங்களா, நம்பர் டூ நினச்சவங்களுக்கான ஏஞ்சல் யாருனா வராங்களா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான ஏஞ்சலாக இந்த வருடம் யாருனா வராங்களா, உங்களுக்கு என்ன மாதிரியான பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ் தராங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
So positivity, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கையோட கூடிய ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. உங்கள் லைஃப்பை நீங்களே டிசைன் பண்ணுங்க. உங்கள் லைஃபோட ஆர்கிடெக்டாக இருங்க. கிளாரிட்டியாக எல்லா முடிவுகளும் எடுங்க. ஸோ கம்யூனிகேஷன்ஸ், சாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு அழகாக தான் வந்திருக்கு. செலிப்ரேஷன் இந்த வாழ்க்கையில் இந்த வருடம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. It's time for you to look for the joy, the delight and the wonder of every day and rejoin it. When you when we celebrate the passion, every event and the transaction of life, it is our way of giving thanks. So my life is a celebration. ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எந்த சூழ்நிலையிலையுமே சோர்ந்து போயிடாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக நடக்க போகுது. உங்கள் சாய்ஸாக இருக்க போகுது. நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்க. உங்கள் சாய்ஸ் உங்களுக்கான சாய்ஸாக இருக்க போகுது. எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க வந்திருக்காங்க. நீங்கள் சூஸ் பண்ணுங்க. உங்கள் லைஃப்க்கு என்ன வேணும், யார் வேணும், எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணுங்க. கிளாரிட்டியோட கிளாரிட்டியோட தாட்ஸ் அண்ட் திங்கிங்கோட இருங்க. ஒரு பெரிய விஸ்டம் உங்கள் லைஃப்க்கு வரட்டும். பாசிட்டிவிட்டியை என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. I am positivity and strong hope. நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவிட்டியை உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நீங்கள் டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு கார்டாக இருக்குது. உங்கள் ஏஞ்சல் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களும் இதுதான். ஒரு நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை நீங்கள் இந்த வருடம் தொடங்குவீங்க. அந்த வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே அமைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையோடைய டிசைனராக இருங்க. ஒரு கிளாரிட்டியான, இத்தனை நாளாக இத்தனை வருடமாக உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ளே இருந்த கேள்விகள் எல்லாமே மறைஞ்சு ஒரு கிளாரிட்டி முதல்ல கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அந்த கிளாரிட்டி மூலியமாக எதை நீங்கள் சூஸ் பண்ணணும், யார் உங்கள் கூட இருக்கணும், இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகலாமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நீங்களே உங்களுடைய இன்ட்யூஷனை நம்பி உங்களுக்கு நீங்களே செய்ய போகிறீங்க. எல்லாமே சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கிளியரன்ஸாக ஹானஸ்டி, எப்பயுமே ஹானஸ்டியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உங்களுடைய ஹானஸ்டி மட்டும்தான் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுக்கும். ஸோ கிளியரன்ஸ் கார்டில் வந்திருக்க இந்த ஹானஸ்டின்ற இந்த விஷயத்தை மட்டும் கையே விட்டுறாதீங்க. உங்ககிட்ட யாருன்னா பொய் சொல்லி இருந்தாங்களும் அவங்களையும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து எலிமினேட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஹானஸ்டி மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய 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 நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ நான் ஹானஸ்டியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எந்த இடத்துலையுமே உங்களுக்கு பயமாக இருந்தால் கூட பொய் மட்டும் சொல்லாதீங்க. அந்த பயத்தை ஒரு நிமிஷம் தள்ளி வச்சுட்டு அப்படியே ஃபேஸ் பண்ணுங்க, எல்லாம் நல்லதாகவே மாறிடும். அடுத்ததாக ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கைடன்ஸ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, no within next few month, இமீடியட்டாக நடக்காது. நீங்கள் ஜான்வரிலேயே முடிஞ்சிடுமா ஃபெப்ரவரிலேயே முடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இமீடியட்டாக முடியாது, நோ தான். வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் நடக்கும். பட் இப்போ இமீடியட்டாக நடக்காது. ஆஸ்க் your angel, உங்கள் ஏஞ்சல்கிட்டயே நீங்கள் கேளுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஏஞ்சல்கிட்டயே நம்ம கேட்போம், இதற்கான ஒரு கிளியரன்ஸாக கொடுங்க எனக்கு, இது வந்து ஒரே மாதிரி எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, கிளியரன்ஸை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ கிளியரன்ஸ் கார்டாக வரக்கூடிய card in the near future. Okay, இந்த நியர் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இம்மீடியட்டாக நடக்காது. ஒரு ஜனவரிலேயே முடிஞ்சிடுமா, ஃபெப்ரவரிலேயே முடிஞ்சிடுமா? கட்டாயம் முடியாது. அதற்கான டைம் கண்டிப்பாக எடுக்கும். வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் நடக்கும். இந்த நியர் ஃப்யூச்சரில் நடக்க இருக்குது, பட் இமீடியட்டாக நடக்காது. நீங்கள் எது நினச்சிருந்தாலும் இது அப்படியே கிளைம் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நம்பர் டூ நினச்சவங்களுக்கு அழகான கார்ட்ஸ் இந்த ஏஞ்சல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நம்ம கிளைம் பண்ணி டேப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்திருக்க கால் கார்ட்ஸை மறுபடியும் நம்ம ரீகேப்பாக ஒரு வாட்டி பார்த்துடலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு செலிப்ரேஷன் இருக்குங்க. ஒரு செலிப்ரேஷனோட நீங்கள் கிளாரிட்டி மைண்டோட உங்களுடைய சாய்ஸ் எப்படி இருக்கணுமோ, நீங்கள் எதை விரும்புகிறீங்க விரும்புகிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க. கம்யூனிகேஷன் கிளாரிட்டியோட பண்ணுங்கள். கம்யூனிகேஷன் பண்ண மறக்காதீங்க. ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்கட்டும், பய கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், எது இருந்தாலும் கிளாரிட்டி கம்யூனிகேஷன் தான் இந்த வருடம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே ஆர்கிடெக்டாக இருங்க. அதே மாதிரி நம்பிக்கையோட ஹானஸ்டியோட இந்த வாழ்க்கையை அப்ரோச் பண்ணுங்க. கட்டாயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இந்த ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்பெஷல் மெசேஜ் ஒரு கைடன்ஸை உங்கள் வாழ்க்கைக்கு கொடுத்துருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.